வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabancha Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், அதனுடைய சுருக்கத்தை நம்ம இங்கே பார்த்துட்ருக்குறோம். தொடர்ந்து நம்ம பல பாகங்களை அதை பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பாகத்தில் கேள்வி பதில்களாக இருக்கக்கூடியதை நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நிறைய டாபிக்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள் அங்கே இருக்குது, சரிங்களா? இதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகம் தான் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கில் போனீங்க அப்படின்னா முதல் பாகத்துலேருந்து கேளுங்க. கண்டிப்பாக அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கும் புரியும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஸ்புரத்துக்கிட்ட வந்து கேள்விகளை கேட்டுகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, ஆனால் எங்களுடைய வாழ்வில் அதள பாதாளத்தில் விழும்போது நாங்கள் என்ன பண்ணணும்? நாங்கள் வந்து இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம்ல, ரொம்ப அதள பாதாளத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நிறையா பிஸ்னஸே நொடிச்சு போச்சியா, வேலையில் ஒன்றுமே இல்லை, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, இந்த மாதிரி அதுவாக இருக்குது இதுவாக இருக்குது, எல்லாமே ஸோ டோட்டலாக பொருளாதாரமே எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதாவது அப்படி இருக்கிறீங்கன்னா கடவுள் என்ன பண்ணுறாருன்னா உங்களுடைய வலிமையை சோதிச்சிட்ருக்காருன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம்லாம் என்ன அப்படின்னா, ஒரு நேர்மறையான அடியை நீங்கள் எடுத்து வைக்கணும். உங்களுக்கு துணிச்சல் இருக்குது அப்படிங்கிறதையும், நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய முயற்சியை கைவிட மாட்டீங்க அப்படிங்கிறதையும் அது உணர்த்தக்கூடியதாக இருக்கணும். இப்போ நம்ம நிறைய பேர் என்னென்னா, ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை செய்யும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கொஞ்ச நாள் பண்ணுவாங்க. சில சோதனைகள் வந்துச்சு, கஷ்டமாக இருக்குது, சங்கடங்களாக இருக்குது, இதனால் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அப்படியே போட்டுட்டு அப்படியே விழுந்துருவாங்க. ஸோ அவ்வளோதான். அப்படியே வந்து அப்போ தான் அவங்க தனிமையை நேடுறது, இல்லைனா தன்னுடைய இறப்பை நோக்கி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. என்ன காரணம்? அவங்கக்கிட்ட வலிமை இல்லை. அடுத்து அது வந்து வாழ்க்கை குறித்த பயம் வந்துடுது, கவலை வந்துடுது. இப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் என்ன தான் நடந்தாலும் சரி, நான் இருக்கேன்ல, என்னால் முடியும், நான் நான் இருந்தால் எல்லாமே கொண்டு வர முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்குள்ளே வேணும். அப்படி ஒரு முயற்சி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க அப்படின்னா கைவிட மாட்டீங்க. அப்போ அதை தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து முன்னேறிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுடைய கர்மவினையை தீர்த்துட்டு உங்களுடைய சோதனைகளை நீங்கள் வெற்றி அடைந்த உடனேயே உங்களுடைய சூழல் எல்லாமே மாறும். அப்போ உங்களுக்கு கத கடவுள் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தூதர்களெல்லாம் அனுப்பி அவர் என்ன பண்ணுறாருனா, அது அது மாதிரி தற்கொலை கொண்ட ம மனிதர்களுக்கு உதவுவதை தேர்ந்தெடுத்திருக்க சிறப்பு ஆவி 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 உலக ஆன்மாக்கள் தான் இவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய அவங்களுக்கு அந்த மாதிரியான பயிற்சியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி எண்ணம் கொண்ட ஒரு நபருடைய ஆவி உலக வழிகாட்டியுடன் இணைந்து அவங்க செயல்படுவாங்க. அப்போ இந்த மாதிரி எண்ண பதிவுகள் மற்றும் பிரார்த்தனை வழியாக பூமியில் உள்ள அந்த நபர் தற்கொலை செய்து கொள்றதை அவங்க வந்து தடுக்க முயற்சி செய்கிறாங்க. அதே மாதிரி உயிரோடு இருப்பதற்கு தேவையான வலிமையை அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஆழ்மனதின் வாயிலாக அவங்க செய்திகளையும் அனுப்புகிறாங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்துருச்சு அப்படின்னா அந்த அதோடைய பின் விளைவுகள் மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும், தற்கொலையினுடைய முடிவு வந்து தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும், புவிவாழ் மனிதர்கள் தங்களுடைய உயிர்களை வந்து மாற்றிக்கிற மாய்த்து கொள்கிறப்ப தவறு அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாது, அது வந்து கடவுள் விரும்பலை அப்படிங்கிறதையும் இந்த ஆழ்மனசு வந்து உங்களுக்கு உணர்த்தும். அப்போ உங்களுடைய கண்ணை வந்து திறந்து வைக்கக்கூடிய வேலையை இந்த செய்யுது. பூமியில் வந்து நீங்கள் வாழ்ந்து வாழ வேண்டியதற்கான காரணங்களை பற்றி நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். உங்களுடைய ஆன்மீக குறிக்கோள், சேவை, வளர்ச்சி, இதுதான் அந்த காரணங்கள். நீங்கள் வந்து சில சமயங்களில் நீங்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கான காரணங்கள் முற்றிலும் சிரி ரொம்ப நகைப்புக்குரியதாக இருக்குது. ஏன்னா பரீட்சையில் தாங்கள் தோத்துட்டாங்க அப்படின்னாலோ, இல்லை பெற்றோரை எதிர்க்க முடியலை அப்படின்னாலோ, இந்த மாதிரி தான் நடக்குது. பரீட்சையில் தோத்துட்டாங்க, இல்லை வீட்டில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வா வா மனைவிட்ட பிரச்சனை, இல்லை கணவர்கிட்ட பிரச்சனை, இல்லை கடன்காரர்கள் பிரச்சனை, இந்த மாதிரியான காரணங்களுக்காகவெல்லாம் குழந்தைகள் வந்து அச்சுறுத்தப்படுறது, இல்லை சில பெண் குழந்தைகள் வந்து கற்பழிக்கப்படுறது, இந்த மாதிரி காயப்படுத்தப்படுற நேரங்கள் எல்லாம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உண்மையை மனமிட்டு பேசுகிறதுக்கோ இல்லை இது இதுலேருந்து நம்மளை வெளிவரத்துக்கு ஒரு ஆறுதலான ஒரு ஆள் இல்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை குழந்தைகளாக இருந்தாலும் எடுத்துக்கிறாங்க, இளம் வயதினரும் அதை எடுக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் தேவைப்படுது. அப்போ ஒரு குழந்தையை புரிஞ்சுட்டு அந்த குழந்தையோட ஆன்மாவுக்கு நம்ம எது சிறந்ததோ அதை செய்கிறது தான் அந்த பெற்றோர்களுடைய முக்கியமான கடமை, வழிகாட்டுதல். அப்போ ஒரு பெற்றோருடைய அறியாமையினாலையும் கொடூரத்தினாலையும் புரிதலின்மையினாலையும் அந்த குழந்தை வந்து அந்த அந்த செயல்கள் வந்து தற்கொலைக்கு தூண்டுது. அப்போ தன்னுடைய பெற்றோரினுடைய நச்சரிப்பு, அவங்களுடைய தொடர் தொந்தரவை தாங்க முடியாமல் அது வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி குழந்தைகள் வந்து சன்னல்லேருந்து குளிச்சிடுறது, இல்லை மேலேருந்து குதிச்சிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது. அப்போ இது என்ன ஆகுது, இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இது எவ்வளோ மோசமான முடிவை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு அவங்க ஆன்மூலகம் வந்தது மாதிரி தெரியும். ஆனால் அப்போ வந்து என்ன ஆகுது அதுனா, அது ஒரு தற்காலிகமானது அப்படிங்கிறதையும், அது வந்து நம்ம வந்து அந்த துன்பத்தை வந்து நம்ம எளிமையாக கையாண்டிருக்கலாம் அப்படிங்கிறதும் அப்போ உணர்றாங்க. அப்போ வெற்றி பெறுவதற்கு நீங்கள் தோல்வியை அனுபவித்து தான் ஆகணும் அப்படிங்கிற புரிதல் நமக்குள்ளே வேணுங்க. ரைட்டுங்களா? இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். அப்போ அந்த ஆன்மீக அறிவு வழங்க வேண்டியதும் எல்லா பெற்றோர்களுடைய கடமை. இந்த ஆன்மீக அறிவு ஒரு குழந்தைக்கு கிடைச்சிட்டு அப்படின்னா அந்த குழந்தை என்ன பண்ண ஆரம்பிக்கும், மனமிட்டு பேச ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மனிதனாக இருக்கிறது தான் எல்லாத்த விட முக்கியமானது அப்படிங்கிறத எல்லா பெற்றோர்களுமே மறந்துடுறாங்க. அதை விட்டுட்டு சும்மா இந்த மதிப்பெண்ணுக்காகவும் போலி கௌரவத்துக்காகவும் செல்வ செழிப்புக்காகவும் அந்த மாதிரி அதை சார்ந்த வாழ்க்கையை வாழ தொடங்கிட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற நிறைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு என்ன சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, குழந்தை பிறந்து ஒரு ஒரு வயசு ஆகிறதுக்குள்ளேயே அவன் வந்து என்னுடைய குழந்தை வந்து இங்கிலீஷில் எல்லா லெட்டர்ஸும் சொல்லிட்டாப்பா, தமிழில் படிக்கிறான், பாட்டு படிக்கிறான், அதை படிக்கிறான், இதை பண்ணுறான், செல்லெல்லாம் கையால் கையால் தெரியுது, எல்லாமே தெரியுது, எல்லாம் தெரியுது, நல்லா படிக்கிறான். அப்போ அவனை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, நிறைய செலவு பண்ணி பெரிய பெரிய பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்க வைக்கிறாங்க. எல்லா board, central board, state board, அந்த மாதிரி படிக்க. இன்னும் புக்கு தெரியுமா எவ்வளோ ரொம்ப டஃப்பாக இருக்குது தெரியுமா என்னோடய பையனோட புக்கு, அதையும் ரொம்ப சர்வசாதாரணமாக படிச்சிடறான். இப்படி பெருமை அடிச்சுக்கிறாங்க தன்னுடைய குழந்தை வந்து இந்த மாதிரிலாம் இருக்குது, எல்லா மொழியும் பேச தெரியுது, பதினஞ்சு மொழி பேச தெரியும், இருபது மொழி பேச தெரியும். இதெல்லாம் ஒரு சாதனைகளாக இங்கே உள்ள புவி உலக மக்களால் பார்க்கப்படுது. இப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அதாவது சும்மா ஏதோ இந்த புத்தகத்தை அப்படியே ஒரு ரீட் பண்ணோம் அப்படியே போனோம் அப்படின்ல, அவங்க சொல்லியிருக்கிற விஷயம், அவங்க அந்த கரு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தவறான விஷயங்களை எல்லாம் புரிஞ்சுட்டு அதுதான் வாழ்க்கை, அதுதான் உலகம், இதுதான் இந்த பூமியில் உள்ள தன்மை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நிறைய பேருக்கு அந்த விஷயமே இன்னும் புரியல. நம்ம நம்ம இங்கே என்ன பண்ணிகிட்ருக்குறோம், என்ன பண்ணுறதுக்காக வந்தோம், அந்த குறிக்கோள் எல்லாமே மறந்தாச்சு, எல்லாமே மறந்தாச்சு. இங்கே வந்து லௌகீக வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு நம்ம இதெல்லாம் தான், யாருக்கிட்டையெல்லாம் நிறைய பொருள் இருக்குதோ அவங்க தான் பெரிய ஆள், யாருக்கிட்டையெல்லாம் நிறைய பதவி இருக்குதோ இல்லை அதிகாரம் இருக்குதோ அவங்க தான் பெரிய ஆள், ஸோ அவங்க தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த, அவங்க எவ்வளோ நல்லா வாழ்ந்துட்டாங்க, அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல் மக்கள், அதுதான் வெற்றியாளர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவங்கள தான் நம்ம மதிக்கிறோம், அவங்கள தான் நம்ம உண்மையிலேயே அவங்க வந்து ஆன்மீக ரீதியாக வளர்ந்துருக்கிறாங்களா, ஆன்மீக ரீதியான கல்வி அவங்க அந்த பெற்றோர்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்களா, இல்லை அந்த ஆன்மீக கல்வி அந்த பெற்றோர்களுக்கு இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி. அப்போ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நம்ம மாணவர்களுக்கோ நம்ம பிள்ளைங்களுக்கோ சொல்கிறது இல்லை. அப்போ இந்த மாதிரி படிக்கிற குழந்தை ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தோல்வி அடையும் பொழுது அவனால் அதை தாங்கிக்க முடியல. அப்போ அவன் இந்த எண்ணத்துக்குள்ளே வர்றான், இதுவரையும் ஜெயிச்சுட்டே வந்தான், இதுவரையும் எல்லாமே பண்ணான், எங்கேயோ ஒரு இடத்துல அவனுக்கு ஒரு தோல்வி ஏற்படும் பொழுது அவனால் அதை எதிர்கொள்ள முடியல. அந்த மன தைரியம், அந்த மன வலிமை அவனுக்கு இல்லை. அப்போ வந்து த அவன் தோற்று போயிட்டானேங்கிறத அங்கீகரிக்கவோ இல்லை அவன அவனுடைய வார்த்தையை கேட்கிறவோ தயாராக இல்லை. அப்போ அவனை இன்னும் ஏ ஏசுறதுக்கும் இன்னும் பேசுகிறதுக்கும் கண்டிக்கிறதுக்கும் அப்படி தான் ஆட்கள் இருக்காங்கிறப்ப அவன் வந்து அதை அதை பற்றி சொல்கிறதுக்கெல்லாம் பயப்படுறான், யாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கும் விரும்புறல. அப்போ இந்த மாதிரி இருந்தால் அவங்கெல்லாம் அந்த மாதிரி முடிவை எடுக்கிறாங்க. அப்போ உண்மையிலேயே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்க்கும் பொழுது அவங்களுக்கு ஆன்மீக கல்வியை கொடுத்துருக்கிறீங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆன்மீக கல்வி நம்மளுடைய குறிக்கோள், நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம், உண்மையிலேயே ஒரு தர்ம சிந்தனை இதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவனுக்கு இங்கே எது நல்லது எது கெட்டது, வாழ்க்கைனா என்ன, இந்த உலகம்னா என்ன, அது எல்லாமே அவன் புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக நடப்பான். சரிங்களா? ஓ, இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் நம்ம எதிர்கொள்ளணும், இதெல்லாம் நம்ம போராடணும், போராடி ஜெயிக்கணும், இந்த மாதிரி என்ன வரும். எல்லாமே ஈஸியாக கிடச்சிது அப்படின்னா ஈஸியாகவே இருக்கும் அப்படின்னு, வாழ்க்கைனாலே ஈஸி அப்படின்னு, கஷ்டப்படுறது பேர் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை கிடையாது அப்படின்ற மைண்ட் தாட் வந்து அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? வாழ்க்கையினாலே கஷ்டப்பட்டு தான் அந்த வாழ்க்கையே ஒவ்வொரு இடமா போக முடியும். அதை எல்லாமே நீங்கள் உங்கள் உங்களோட ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே இன்பமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை நீங்கள் வந்து இன்பமாகவே பார்ப்பீங்க. என்னுடைய கர்ம வினைகளை நான் நீக்கிட்டு இருக்கிறேன், ஓகே, நான் நல்லா வந்துடுவேன், இன்னும் சிறப்பாக வருவேன், எனக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது, கடவுளுடைய வழிகாட்டுதல் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே அது மாதிரி வளர ஆரம்பிச்சிருவோம். அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இது மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஆன்மீக கல்வியை கொடுத்து அவங்கள ஒரு நல்லது வலிமையான மனித சின்ன வயசுலேருந்தே அவங்கள வந்து தோக்கிறதுக்கு கல் தோல்வியை பற்றி சொல்லி கொடுத்து தோல்விகள் வரும்பொழுதும் நாம் வந்து துணிச்சலாக எழுந்து நிற்கணும், வலிமையோடு நிற்கணும், தொடர் முயற்சி இருக்கணும், நம்மக்கிட்ட எதாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பல தடவை யோசித்தாலும் நம்மளுடைய ஆழ்மனசின் உதவினால் அதை எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் ஜெயிக்கிற வரைக்கும் அதனுடைய அந்த எண்ட் அந்த நிலை வர வரைக்கும் நாம் வந்து அதில் பயணம் பண்ணிகிட்டே இருக்கணும். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போகணும், எத்தனை வந்து வழிகள் வந்தாலும் அதையெல்லாம் நம்ம கடந்து போகணும். இந்த உலகத்திலேயே விலை மதிப்பற்றது என்னுடைய ஆன்மா மட்டும்தான். ஸோ அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் சொல்ல வைக்கணும். உன்னுடைய ஆன்மா இருக்கிற வரைக்கும், இந்த உடலில் பயணம் செய்கிற வரைக்கும், இந்த உலகத்தில் எது உன்கிட்டேருந்து பறிக்கப்பட்டாலும் அல்லது நீ இழந்தாலும் அது எல்லாத்தையும் உன்னால் பெற முடியும் அப்படிங்கிற அந்த துணிச்சலை அந்த மாணவர்களுக்கு சின்ன சின்ன கதைகள், சின்ன சின்ன செயல்கள் மூலியமாக அவங்களுக்கு கிடைக்க வைக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் கேட்டால் உடனே கொடுக்கக்கூடாது. அவன் அவனுக்கு கஷ்டப்படுத்தி அதை வந்து நீங்கள் கொஞ்சம் அவனுக்கான சில பணிகளை கொடுத்து அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். உடனே கேட்ட மாத்திரத்திலே அப்படியே கொடுத்துட்றது, எதாக இருந்தாலும் கேட்ட மாத்திரத்திலே கொடுக்குறது, அவனை வந்து மார்க்குக்காக அந்த அதை நோக்கி பயணிக்க வைக்கிறது. சரிங்களா? இதுதான் வாழ்க்கை, இதுதான் வெற்றி, இதுதான் அப்படி கிடையாது. ஒரு ஒரு மார்க்கு ஒரு பணம் சம்பாதிச்சுட்டா வெற்றி கிடையாது. உண்மையான வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா, உனக்குள்ளே வரக்கூடிய எல்லா தடைகளையும் மீறி நீ வந்து நிமிர்ந்து நின்று வாழ்கிறியா, நீ சந்தோஷமாக இருக்கிறியா, உண்மையான மகிழ்ச்சியோடு வாழ்கிறியா, அதுதான் உன்னுடைய உண்மையான வாழ்க்கை, உண்மையான வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லிக் கொடுத்து நீங்கள் அந்த குழந்தையை வளர்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தை உங்கள் மேலேயும் எப்பயுமே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கும். அது வந்து இந்த மாதிரியான சூழலுக்கு போகாது. இதை நாம் தடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கேள்வியிலேருந்து நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுவாக தான் எனக்கு தோணுதுங்க. அடுத்து இந்த ஆன்மாக்களுக்கு எப்படி நாம் உதவி செய்வது? அப்போ இது மாதிரி உள்ளவங்களை உளவு சோ சோர்வு இருக்கவங்கள்ட்ட அவங்க மற்றவங்கள்ட்ட நம்பிக்கை கொள்கிறபடி நம்ம எப்படி செய்யலாம்? அப்போ நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் உடனே அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், அது ஒரு மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்றாங்க. சில நேரங்களில் மன மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, உணர்ச்சி ரீதியாக ஒருத்தவங்களை மிரட்டுறதற்கு தற்கொலை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க, ஒருவருடைய கவனத்தை பெறுறதுக்காக. சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்திலேயே வந்து சும்மா மிரட்டி இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தெரியாமல் குடிச்சிட்டேன் அப்படின்னு அதுக்கு முன்னாடி என்னை காப்பாற்றுங்களேன் காப்பாற்றுங்களேன்னு அழுவாங்க. இது மாதிரி சில இதை அனுபவம் நான் டவர்லேருந்து ஏறி குதிக்க போகிறேன், எதுக்காகனா மிரட்டுறது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்காக, பழி வாங்குறதுக்காகலாம் இது மாதிரியெல்லாம் செய்கிறது வந்து அவங்களுடைய கர்ம வினை இன்னும் அதிகமாக்கும், இன்னும் மோசமாக அவங்க வந்து அடுத்த பிறவி வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நாம் புரிய வைக்கணும். அப்போ எதிர்மறை எண்ணங்களோ அல்லது தற்கொலை எண்ணங்களோ மனசில் தோன்றப்ப நீங்கள் உங்களை உங்கள்கிட்ட நினைவு வச்சுக்க வேண்டிய ஒரு சில விடயங்களை வந்து நீங்கள் உடனடியாக வந்து இதெல்லாம் நினைவில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தணும். ஏன்னா இறுதியில் உங்களை தவறான பாதைக்கு அதை எடுத்துகிட்டு போயிடும். அந்த மாதிரியான எண்ணங்கள் வந்துச்சுன்னா அதை நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, ஒரு எதிர்மறை எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னா அதை உடனடியாக களைஞ்சு எடுத்துருங்க. உங்களுடைய மனதை வந்து திசை திருப்புங்க. களைஞ்சுன்னா அப்படியே எடுத்துகிட்டு வர முடியாது. எதிர்மறை எண்ணம் வந்துடுச்சுன்னா நம்ம அதை நிறுத்தணுன்னாலோ அதை இது பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணோம்னாலும் அது நடக்காது. அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணணும், அதை விட்டுட்டு வேறு திசை, நேர்மறையான திசைக்கு நீங்கள் போகணும். அப்போ எதிர்மறை எண்ணத்தை எந்த அளவுக்கு ஆய்வு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதுக்கு சக்தி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த மனசை வந்து நம்ம வேறு எதுலையாவது செலுத்துறதன் மூலியமாக எதிர்மறை எண்ணங்கள் உங்கள்கிட்டேருந்து விடுவித்து உங்களுடைய நேர்மறை எண்ணத்துக்கு நீங்கள் போகிறீங்க. அப்போ மா மாற்று மாற்றம் நீங்கள் செய்கிறீங்க. அடுத்து ரெண்டாவது, படிங்க, ஆன்மீக அறிவை பெறுங்க. எங்கெல்லாம் ஆன்மீக அறிவு கிடைக்குதோ அதெல்லாம் படிங்க. நிறைய நல்ல புத்தகங்களை படிங்க, நிறைய நேர்மறையான சிந்தனைகள் உள்ள புத்தகங்களை படிங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் நிறைய நம்பிக்கை கிடைக்கும். அப்போ வந்து இது எல்லாமே உங்களுக்கு சுலபமாக உங்களுடைய கர்ம வினை கோட்பாட்டை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்போ கடினமான சூழல்களை கையாளுறது வந்து உங்களுக்கு எளிதாகிடும். அடுத்ததான் மூணாவதாக என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆழ்மனதின் தான் உங்களுடைய உண்மையான வலிமை அடங்கியிருக்கிறது. அப்படிங்கிறனால உங்களுடைய ஆழ்மனதை எப்பயுமே திறந்து வைக்கிறதுக்கான வேலையை பண்ணுங்கள். ஆழ்மனம் வழிகாட்டுதலையும் அந்த வலிமையும் அது உங்களுக்கு கொடுத்துரும். அதுமாதிரி மக்கள் கூறுகின்ற இதை எல்லாத்தையுமே பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்க உங்களை ஊக்கம் இழக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சாங்கன்னா அதை எப்பயுமே நீங்கள் அனுமதிக்காதீங்க. நீங்கள் செய்கிற நல்ல காரியமாகவும் இருக்கலாம் அல்லது சரியான காரியமாகவும் இருந்தாலும் நீங்கள் கடவுளோட நல்வழியில் நடந்து கொண்டிருக்கிறதுனால உங்கள் பெற்றோர் உங்களுக்கு எதிராக இருந்தால் கூட நீங்கள் உறுதியாக நில்லுங்க. நீங்கள் உண்மையிலேயே கடவுளுடைய நல்வழியில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னா உறுதியாக செய்து கொள்ள வேண்டிய முக்கியம் என்ன அப்படின்னா அதை மட்டும் உறுதி செஞ்சுக்கோங்க. உங்களை நீங்களே ஏமாற்றி கா காதீங்க. அதுமாரி கர்வத்தோடு நடந்துக்காதீங்க என்றைக்குமே. அடுத்தது ஐந்தாவது, நீங்கள் ஒரு தவறு செஞ்சுருந்தால் அதை ஒத்துக்கோங்க. பிற நீங்கள் மாறுங்க, ஆனால் குற்ற உணர்வு உங்களை ஆட்கொண்ட விடாமல் பார்த்துக்கணும். தவறுகள் அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் அந்த தவறுகள்லேருந்து பாடம் கற்றுக்கொண்டு அதை திரும்ப செய்யாமல் இருக்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். உங்களுடைய தவறை எப்பயுமே மறைக்க முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் அதை மறைக்க முயன் முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்காக நிறைய தவறுகள் செய்ய வேண்டி இருக்கும். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் புரிய வச்சுக்கோங்க. அடுத்து கடினமாகவும் உண்மையாகவும் பிரார்த்தனை செய்து உங்களுக்கு உதவுவதற்கு தன்னுடைய தேவர்களை தேவ தேவதூதர்களை அனுப்பி வைக்கும்படி கடவுள்கிட்ட கேளுங்க. கடவுளுடைய வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் கேட்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. அதேமாதிரி இயற்கையான ஒளிச்சுடர் ஒன்றை வந்து தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏற்றி வைங்க. ஒளியானது எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி உங்களை சுற்றிலும் இருக்கும் அதிர்வுகளை தூய்மையாக்குது. இப்போ உங்கள் வீட்டில் இல்லத்தில் எப்பயுமே ஒரு இயற்கையான ஒளிச்சுடர் வந்து இருக்கணும். அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்மறையான மக்களிடமிருந்தும் உங்களை தவறான பாதையில் அழைத்து செல்கின்ற நபர்களிடமிருந்தும் எப்பயுமே விலகியே இருங்க. அவங்க கூட இணைஞ்சிருக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்புகிற ஒருத்தர்கிட்ட குறித்து பேசுங்க. இன்னொருவருடைய கண்ணோட்டம் உங்களுக்கு தேவையான தெளிவை கொடுக்கும். பூமியில் உள்ள உங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னா நீங்கள் பேசக்கூடிய மிக அழகான நபர் உங்களுடைய ஆழ்மனசு தான். உங்கள் ஆழ்மனசு ஆவி உலகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வலி அப்படிங்கிறது தற்காலிகமானது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க.
நல்ல நேரங்கள் கூட நீண்ட காலம் நீடிக்காது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரைட்டுங்களா? உங்கள் வெளிமனதை எப்போதும் சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. ஆக்கப்பூர்வமான எதையேனும் செய்யுங்க. ஏன்னா நீங்கள் எந்த வேலையும் செய்யாமல் வெறுமனே இருந்தீங்க அப்படின்னா வெளிமனம் உங்களை தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போயிடும். அப்போ அதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. சிறந்த உடற்பயிற்சி செய்யுங்க, சுறுசுறுப்பாக இருங்க, சிறிது நேரம் நடந்துட்டு வாங்க, புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய காற்றை சுவாசிங்க, வீட்டிலேயும் முடங்கி இருக்காதீங்க. மனதுக்கும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் யோகாசனம் ஒரு அற்புதமான மருந்துங்க. அதை நல்லா பண்ணுங்க. அதுமாரி மருத்துவ உதவியை நீங்கள் நாடுறதுக்கு பயப்படாதீங்க. பிரார்த்தனைகள் சக்திகள் தேவை. ஆனால் அந்த அதுக்காக அதிலேயே அடிமைப்பட்டு கிடக்காதீங்க. அது குறித்து நீங்கள் அவமானப்படாதீங்க. ஒரு தோல்வியை பார்க்காதீங்க. அதுமாரி பிரச்சனையை தீர்த்து உங்களுடைய வலிமையை அதிகப்படுத்துங்க. வாழ்க்கையை திரும்பி பார்த்து அதிக ஞானத்தோடு உங்களை அலசி ஆய்வு செய்ய உங்களால் முடியும். அப்போ உங்களை மாற்றிக்க முடியும். அடுத்து உங்களுடைய உடல் நலனில் கவனம் வச்சுக்கோங்க. பூமியில் உள்ள பலர் மதுவாலும் போதை மருந்து, சிகரெட்டு இந்த மாதிரியெல்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது அவங்க உடலை கெடுக்கிறதுக்கு முக்கியமான ஒன்றுங்க. அது அவங்களுடைய வாழ்நாளை குறைச்சிட்டே இருக்குது. உங்களுடைய ஆன்மா பயணத்தை நிறைவு செய்கிறதுலேருந்து அதை தடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறனால இந்த அனைத்து பழக்கங்களையும் தற்கொலையினுடைய பிற வடிவங்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மதுவுக்கோ அல்லது போதைப் பொருட்களோ அடிமையாக இருந்துச்சிங்கன்னா அதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அறிவு உங்களுக்கு மழுங்கடிக்கப்படுது. அதனால் உங்களால் நல்லது கெட்டதை பார்க்க முடியாமல் போயிடுறீங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான ஆற்றலும் எதிர்மறையான எண்ணப்பதிவுகளும் உங்களை பாதிக்குது. நீங்கள் உள்ளுணர்வு ரீதியாக செயல்படுறதுக்கு பதிலாக வெளியிலிருந்து உங்கள் மீது தாக்கம் ஏற்படுத்துகின்ற அந்த எதிர்மறை அம்சங்கள் உங்களை வந்து கட்டுப்படுத்தி நடக்க வச்சிடுது. நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறைகேடான பாலுறவு. ஒரே ஒரு கணம் நீங்கள் நிதானம் தவறிவிட்டால் அதை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் வேதனை அனுபவிக்கிற மாதிரி செஞ்சிடுங்க. மனிதர்கள் தங்கள் ஆசைகளுக்கு உடனடியாக பணிஞ்சிடுறாங்க. தங்கள் உடலை கவனித்து கொள்வது வரும்ப அவங்களே மிக கவனக்குறைவாக இருக்கின்றாங்க. அந்த முறைகேடான பாலுறவு ஒரு விதமான தற்கொலை தான். ஏன்னா உங்கள் உயிரை பறிக்கக்கூடிய ஏதோ ஒரு நோய் வந்து உங்களுக்கு ஏற்படுவதற்கு ஆபத்து இருக்குது. அதில் அதில் எப்போதும் இருக்கிறது. ஒரு மற்றவர்களுடைய உயிரையும் பறிக்கக்கூடும். அது உங்கள் கர்மவினை அல்ல. ஒரு பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்றதை நீங்களே தேர்ந்தெடுக்கிறீங்க. அதனால் ஏற்படும் பின்விளைவுகள் உங்கள் சொந்த தேர்ந்தெடுப்புனால தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வேதனை அனுபவித்து கொண்டுட்டு இருக்கப்பையும் இன்னொருவருக்கு மனமும் வந்து உதவ முயற்சி பண்ணுங்கள். அப்போ நீங்கள் அது மாதிரி துன்பு கொண் துன்பம் அடைஞ்சிட்டு இருக்கப்பையும் மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களை நீங்களே வலிமைப்படுத்திக்கிறீங்க. அப்போ கடவுள் உங்களுக்கு நிச்சயமாக உதவி பண்ணுவார். அப்போது மனிதனுடைய உடல் அப்படிங்கிறது மதிக்கப்பட வேண்டியதுங்க, போற்றப்பட வேண்டியது. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுக்கும் மற்றவர்களுக்கு சேவை செய்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு மனமும் உடலும் ஆன்மாவும் கொடுக்கப்பட்டிருக்கு. பூமியில் இருக்கிற மனிதர்கள் பல சமயங்களில் துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. குறிப்பாக ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய அன்புக்குரியவர்களை இழக்கிறப்பையும் இது மாதிரியான சமயத்துலலாம் இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் துணிச்சலோடு வாழ்வின் பிரகாசமான பக்கத்தை பாருங்கள். தற்கொலை உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு இல்லை அப்படிங்கிறதையும், நீங்கள் ஆவியுலகத்துக்கு போனதுக்கப்புறம் வாழ்க்கை மறுபரிசீலனை செய்கிறப்ப அதிகப்படியான விஷயங்களை கையாண்டிருக்க முடியும் அப்படிங்கிறதையும், அது வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லை அப்படிங்கிறதையும் உணர்வீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கடவுளுக்கு சொந்தமானது. அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உரிமை யாருக்குமே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கைங்கிற பரிசோட கூடவே ஒரு அழகான ஆழ்மனசையும் ஆன்மீக வழிகாட்டையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க. அறிவை கைவசப்படுத்துகிற ஒரு வெளி மனதையும் அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. எது சரி எது தவறு அப்படிங்கிறத புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவக்கூடிய விதத்தில் உங்கள் ஆழ்மனதோடு இசைந்து செயல்படுவதற்கு உங்களுடைய வெளிமனது உங்களால் பயிற்றுவிக்க முடியும். உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளும் எக்கச்சக்கமான பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எந்த தடை வந்தாலும் உங்களால் அதை எளிதாக கையாள முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் உண்மையிலே நம்பணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் வந்து தவறான வழிகளுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பழக்கங்களையும் இந்த விஷயங்களெல்லாம் நாம் கடைபிடித்தோம் அப்படின்னா எதிர்மறையான பாதைகளை நம்ம பயணிக்காமல் நேர்மறையான வழிகளை நம்ம பயணிப்பதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் நமக்கு கிடைக்குங்க. அதை நினச்சி நம்ம நல்ல வழியில் நம்ம பயணிப்போம். ஒரு நல்ல பண்புகளோடும் நல்ல மக்களோடும் நாம் இணைந்திருப்போம். அதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை வந்து துணிச்சலாக எதிர்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு தொடருங்க. நன்றி.